அனைவருக்கும் வணக்கம். அது MEET T N P S C. இப்போ வந்து ஒரு நம்ம வந்து பிரித்தெழுதுகளை எல்லாத்தையும் பார்க்காம ஒரு ம- ரொம்ப ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக உள்ள மாரி உள்ள பிரித்தெழுதுக பார்ப்போம். பண்டரு அப்படின்னா பண் ப்ளஸ் தரு, சேரல்னா செல் ப்ளஸ் தல், சேரு ப்ளஸ் சேரல் அப்படின்னா செல் ப்ளஸ் தல், வேரல்னா வெல் ப்ளஸ் தல். வண்டரைனா வண்டு ப்ளஸ் அரை, வண்டரை. உன்னிகழ் அப்படின்னா உள் ப்ளஸ் நிகழ், உள்நிகழ் அப்படின்னா உள் ப்ளஸ் நிகழ். நச்சிலை அப்படின்னா நச்சு ப்ளஸ் இலை, நச்சிலைங்கிறது நச்சு ப்ளஸ் இலை. எந்தாய் எம் ப்ளஸ் தந்தாய். இதை வந்து திருப்பி ஒரு வாட்டி நான் ரீகால் பண்ணி போடுறேன், இதனால் அதை பார்த்துங்க. இதில் வந்து இது சிலது தவறுகள் இருந்தாக்கா திருப்பி நான் சரி பண்ணி போட்டுறேன். எந்தாய் அப்படின்னா எம் ப்ளஸ் தாய் தந்தாய், எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்டும். பண்டரு பன் ப்ளஸ் தரு, சேரல் செல் ப்ளஸ் தரு தல், வேரல் வெல் ப்ளஸ் தல், வண்டரை வண்டு ப்ளஸ் அரை, உன்னிகழ் உள் ப்ளஸ் நிகழ், நச்சிலை நச்சு ப்ளஸ் இலை. இது வந்து என் மைண்டில் தெரிஞ்சதை போட்டிருக்கேன், புக்கெல்லாம் ரெஃபர் பண்ணி போடலாம், அதனால தான். எந்தாய்னா எம் ப்ளஸ் தந்தாய், காவலரை கா ப்ளஸ் அலரை, காவலரை, காவலரைங்கிறது கா ப்ளஸ் அலரை, காவலரை. அடுத்தது குற்றே குற்றேவல் அப்படின்னா குறுமை ப்ளஸ் ஏவல். அப்போ ஒம்பது, இந்த ஒம்பது பிரித்தெழுதுக்கும் ஒரு கொஸ்டினுங்கிற கீழே எடுத்திருக்கோம், அதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த இடத்துக்கு கவனிக்கிறீங்கன்னு பார்த்துங்க. மூணுக்கு மூணு எடுத்தால் வெரி குட், ரெண்டு எடுத்தால் பரவாயில்ல, ஒன்று எடுத்தாக்கா ப ஓகே. மூணுமே தப்புன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் எக்ஸாமே எழுதாதீங்க தயவுசெய்து. பண்டருன்னா பன் ப்ளஸ் தரு மூணு, அதாவது புரியுதா? நான் மூணு ஒம்பது ஒம்பது கொஸ்டினுக்கு ஒரு கொஸ்டின் எடுத்திருக்கேன், கீழே கொஸ்டின் எடுத்திருக்கேன், அதுக்கு ஆன்சர் பண்ணி நீங்களே பார்த்துங்க. பண்டரு பன் ப்ளஸ் தரு, சேரல் செல் ப்ளஸ் தல், பிரித்தெழுதுக எல்லாமே சேரல் செல் ப்ளஸ் வேரல் வெல் ப்ளஸ் தல், வண்டரை வண்டு ப்ளஸ் அரை, உன்னிகழ் உள் ப்ளஸ் நிகழ், நச்சிலை நச்சு ப்ளஸ் இலை, எந்தாய் எம் ப்ளஸ் தந்தாய், காவலரை கா ப்ளஸ் அரை, குற்றேவல் குறுமை ப்ளஸ் ஏவல், குற்றேவல் குறுமை ப்ளஸ் ஏவல். அடுத்தது வந்து ரெண்டாவது ஷிஃப்ட், ரெண்டாவது பகுதி பார்ப்போம். அதில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கேன், மேலே ஒம்பதுல ஒரு கொஸ்டின் கீழே கேட்டிருக்கேன். பங்குரை பங்கு ப்ளஸ் உரை, பங்குரை பங்கு ப்ளஸ் உரை. வெவ்விருப்பாணி வெம்மை ப்ளஸ் இரும்பு ப்ளஸ் ஆணி, இருப்பு பாதைன்னு சொல்கிறோம்ல, இரும்பு ப்ளஸ் பாதை இருப்பு பாதை அப்படின்னு சொல்கிற மாதிரிக்க வெவ்விருப்பாணி வெம்மை ப்ளஸ் இரும்பு ப்ளஸ் ஆணி. இருப்பாணி அப்படின்னா இரும்பு ப்ளஸ் ஆணி, இருப்பாணி அப்படின்னா இரும்பு ப்ளஸ் ஆணி, இருப்பு பாதை இரும்பு ப்ளஸ் பாதை தான் இருப்பு பாதைன்னு சொல்கிறோம். அது மாதிரிக்க அழுங்குழவி, அதெல்லாம் ஒரே மாதிரியே உள்ள உள்ளது பார்த்துங்க. அழுங்குழவி அழும் ப்ளஸ் குழவி, தொழுங்கைகள் தொழும் ப்ளஸ் கைகள், விழுங்கனி விழும் ப்ளஸ் கனி, பாடுங்குயில் பாடும் ப்ளஸ் குயில், எழுங்கதிர் எழும் ப்ளஸ் கதிர், பூம்பாவாய் பூ ப்ளஸ் வாய். இதனால ஞாபகம் வச்சுங்க, பூம்பாவாய் பூ ப்ளஸ் வாய் ரொம்ப முக்கியமானது. தேமதுரம் தேன் ப்ளஸ் மதுரம், இதுவும் ஒரு முக்கியமானது. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஒம்போதுல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கேன், நல்லா படிச்சிங்க. பங்குரை பங்கு ப்ளஸ் உரை, வெவ்விருப்பாணி வெம்மை ப்ளஸ் இரும்பு ப்ளஸ் ஆணி, அழுங்குழவி அழும் ப்ளஸ் குளவி, தொழுங்கைகள் தொழும் ப்ளஸ் கைகள், விழுங்கனி விழும் ப்ளஸ் கனி, பாடுங்குயில் பாடும் ப்ளஸ் குயில், எழுங்கதிர் எழும் பிளஸ் கதிர், பூம்பாவாய் பூ பிளஸ் வாய், தேமதுரம் தேன் பிளஸ் மதுரம். இந்த பங்குரை பங்கு பிளஸ் உரை, வெவ்விருப்பாணி வெம்மை பிளஸ் இரும்பு பிளஸ் ஆணி, அழுங்குழவி அழும் பிளஸ் குழவி, தொழுங்கைகள் தொழும் பிளஸ் கைகள், விழுங்கனி விழும் பிளஸ் கனி, பாடுங்குயில் பாடும் பிளஸ் குயில், எழுங்கதிர் எழும் பிளஸ் கதிர், பூம்பாவாய் பூ பிளஸ் வாய், தேமதுரம் தேன் பிளஸ் மதுரம். இந்த ஒன்பதுல ஒரு கொஸ்டின் எடுத்திருக்கோம். எது கரெக்டானு பாருங்க. ஃபர்ஸ்ட் உள்ளதுல காவலரை கா பிளஸ் அலரை, குற்றேவல் குறுமை பிளஸ் ஏவல், பங்குரை பங்கு பிளஸ் உரை, வெவ்விருப்பாணி வெம்மை பிளஸ் இரும்பு பிளஸ் ஆணி, அழுங்குழவி அழும் பிளஸ் குழவி, அழும் பிளஸ் சாரி குழவின்னு எடுத்துட்டு அழும் பிளஸ் குழவி, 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 அழு அழுங்குழவி அழும் பிளஸ் குழவி, தொழுங்கைகள் தொழும் பிளஸ் கைகள், விழுங்கனி விழும் பிளஸ் கனி, பாடு வெவ்விருப்பாணி வெம்மை பிளஸ் இரும்பாணி. இருப்பாணினா இரும்பு பிளஸ் ஆணி. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இருப்பு பாதைன்னு சொல்கிறோம், அது இரும்பு பிளஸ் பாதைன்னு பிரி பிரி பிரிக்கிறோம். புரியுதா? இருப்பு பாதை. அதே மாதிரி வெவ்விருப்பாணி வெம்மை பிளஸ் இரும்பு பிளஸ் ஆணி. புரியுதா? பங்குரை பங்கு பிளஸ் உரை, அழுங்குழவி. இந்த ஒன்பதுல ஒரு கொஸ்டின் இங்கே கேட்டிருக்கோம். மேலே உள்ள ஒன்பது கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கோம். பண்டரு பண் பிளஸ் தரு, சேரல் செல் பிளஸ் தல், வேரல் வெல் பிளஸ் தல், வண்டரை வண்டு பிளஸ் அரை, உன்னிகழ் உள் பிளஸ் நிகழ், நச்சிலை நச்சு பிளஸ் இலை, எந்தாய் எம் பிளஸ் தந்தாய், காவலரை கா பிளஸ் அலரை, குற்றேவே குற்றேவல் குறுமை பிளஸ் ஏவல், பங்குரை பங்கு பிளஸ் உரை, வெவ்விருப்பாணி வெம்மை பிளஸ் இரும்பாணி, அழுங்குழவி அழும் பிளஸ் குழவி, தொழுங்கைகள் தொழும் பிளஸ் கைகள், விழும்கனி விழும் பிளஸ் கனி, பாடுங்குயில் பாடும் பிளஸ் குயில், எழுங்கதிர் எழும் பிளஸ் கதிர், பூம்பாவாய் பூ பிளஸ் வாய், தேமதுரம் தேன் பிளஸ் மதுரம். அடுத்தது அடுத்த ஒன்பது கொஸ்டின் பார்க்குறோம். சேதாம்பல் சேது பிளஸ் ஆம்பல்னு சொல்கிறாங்க. சில இது செம்மை பிளஸ் ஆம்பல். புரட்சி விதிப்படி செம்மை பிளஸ் ஆம்பல் தான் வருது. சேது பிளஸ் ஆம்பல்னாலும் கரெக்டு தான். செம்ம சேதாம்பல் இதையும் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு பிறகு பார்ப்போம். சேதாம்பல் செம்மை பிளஸ் ஆம்பல். எற்கி இயைந்த எல் பிளஸ் கு பிளஸ் இயைந்த, எற்கி இயைந்த எல் பிளஸ் கு பிளஸ் இயைந்த. தெம்மாங்கு தேன் பிளஸ் பாங்கு, தென்மாங்கு தேன் பிளஸ் பாங்கு. ஊன் பொதி அவிழா, ஊன் பிளஸ் பொதி பிளஸ் அவிழா, ஊன் பொதி அவிழா. நாஞ்சில் நாட்டு நாஞ்சில் பிளஸ் நாட்டு, நாஞ்சில் நாட்டு நாஞ்சின் பிள நாஞ்சில் பிளஸ் நாட்டு. ஃபர்ஸ்ட் கொஸ்டினை கீழே உள்ள கொஸ்டினை பார்த்துடாதீங்க, படிச்சுட்டு பாருங்க. தீந்தமிழ் தீம் பிளஸ் தமிழ். குழற்காடு ஏந்துமில, குழல் பிளஸ் காடு பிளஸ் ஏந்தும் பிளஸ் இல, குழற்காடு ஏந்துமில. பாசிலை பசுமை பிளஸ் இலை, நச்சிலை நச்சு நச்சிலைங்கிறது நச்சு பிளஸ் இலை நச்சிலை. இது பாசிலை பசுமை பிளஸ் இலை, இது ரெண்டும் முக்கியம். நாஞ்சி நாட்டு நாஞ்சில் பிளஸ் நாட்டு, ஊன் பொதி அவிழா ஊன் பிளஸ் பொதி பிளஸ் அவிழா, தெம்மாங்கு தேன் பிளஸ் பாங்கு. எற்கு ஐந்த எல் பிளஸ் கு பிளஸ் இயைந்த, எற்கு ஐந்த எல் பிளஸ் கு பிளஸ் இயைந்த. பாசிலை பசுமை பிளஸ் இல இலை, குழற்காடு ஏந்துமில, குழல் பிளஸ் காடு பிளஸ் ஏந்தும் பிளஸ் இல. தீந்தமிழ் தீம் பிளஸ் தமிழ். நாஞ்சின் நாட்டு நாஞ்சில் பிளஸ் நாட்டு, ஊன் பொதி அவிழா ஊன் பிளஸ் பொதி பிளஸ் அவிழா, தெம்மாங்கு தேன் பிளஸ் பாங்கு. எற்கியைந்த எல் பிளஸ் கு பிளஸ் இயைந்த.
சேதாம்பல் செம்மை ப்ளஸ் ஆம்பல். இந்த ஒம்பதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இதெல்லாம் இன்னொரு வாட்டி பார்த்துங்க. பண்டரு பண் ப்ளஸ் தரு, சேரல் செல் ப்ளஸ் தல், வேரல் வெல் ப்ளஸ் தல், வண்டரை வண்டு ப்ளஸ் அரை, உன்னிகழ் உள் ப்ளஸ் நிகழ், நச்சிலை நச்சு ப்ளஸ் இலை, எந்தாய் எம் ப்ளஸ் தந்தாய், காவலரை கா ப்ளஸ் அலரை, குற்றேவல் குறுமை ப்ளஸ் ஏவல், பங்குரை பங்கு ப்ளஸ் உரை, வெவ்விருப்பாணி வெம்மை ப்ளஸ் இரும்பு ப்ளஸ் ஆணி, அழுங்குழவி அழும் ப்ளஸ் குழவி, தொழுங்கைகள் தொழும் ப்ளஸ் கைகள், விழுங்கனி விழும் ப்ளஸ் கனி, பாடுங்குயில் பாடும் ப்ளஸ் குயில், எழுங்கதிர் எழும் ப்ளஸ் கதிர், பூம்பாவை. அந்த மூணு நாலும் ஒரே மாதிரியா இருக்கும் பாருங்க. அதே மாதிரி வந்து எந்த இதையும் நீங்கள் எழுதிடலாம். பூம்பாவை பூ ப்ளஸ் வாய், தேமதுரம் தென் தேன் ப்ளஸ் மதுரம், சேதாம்பல் செம்மை ப்ளஸ் ஆம்பல், எற்கி ஐந்து எல் ப்ளஸ் கூ ப்ளஸ் ஏய்ந்த, தெம்மாங்கு தேன் ப்ளஸ் பாங்கு, ஊன் புதிய விழா ஊன் ப்ளஸ் புதி ப்ளஸ் அவிஷா, நாஞ்சி நாட்டு நாஞ்சில் ப்ளஸ் நாட்டு, தீந்தமிழ் தீம் ப்ளஸ் தமிழ், குழற்காடு ஏந்தும் இல குழல் ப்ளஸ் காடும் காடு ப்ளஸ் ஏந்தும் ப்ளஸ் இல, பாசிலை பசுமை ப்ளஸ் இலை. இப்போ வந்து நம்ம கொஸ்டின்ஸுக்கு போவோம். மூணு கொஸ்டின் கேட்டிருக்கோம். இந்த ஒம்போதுலேயும் மூணு ஃபஸ்ட்டு வந்து கொஸ்டினை பார்த்துடாதீங்க. இந்த மூணையும் படிச்சுக்கிட்டே ஒரு ஒம்பது ஒம்பது கொஸ்டின் ஒம்பது ஒம்பதுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கேன். மூணு பகுதியாக பிரித்து இந்த மூணு கலர்லேயும் இப்போ ஒன்றா படித்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக கீழே கேட்டிருக்கேன். அதில் மூணுக்கு மூணு உங்களால் எழுத முடியுதான்னு பாருங்கள். அதுக்காக தான் சொல்கிறேன். மூணுக்கு ஒன்று எழுதுனா கூட ஓகே, நீங்கள் கவனிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். மூணுக்கு மூணுமே ஒன்று கூட எழுதலை அப்படின்னா நீங்கள் எக்ஸாமை ட்ரை பண்ணாதீங்க தயவு செய்து. என்ன என் வீடியோ கூட நீங்கள் பார்க்காதீங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து இதாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த மூணில் ஏதாவது ஒன்று இப்போ நீங்கள் இது பண்ணால் கூட ஓகே தான். ஏன்னா வந்து நல்லா பார்த்துங்க. இருபத்தேழு மூணு கொஸ்டின் கேட்டிருக்கேன். இருபத்தேழில் மூணு கொஸ்டின், அதில் ஒரு கொஸ்டின் எழுதிங்கன்னா கூட நீங்கள் TNPSC எழுதி எழுதி பாஸ் பண்ணிடலாம். ஏன்னா தப்பு எழுதுறது தப்பு கிடையாது. ஒன்றுமே நம்ம கொஞ்சம் கூட அதில் ஒரு சிரத்தை எடுத்து பண்ணாமல் இருந்தோம்னா அது இதுக்காக தான் சொல்கிறேன். எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்கு இல்லைன்னு சொல்ல வரல. இந்த விஷயத்துக்கு நான் சொல்கிறது தான். அதாவது இந்த இதில் வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் நீங்கள் கண்டிப்பாக எழுதியிருக்கணும், கரெக்டாக எழுதியிருக்கணும். கொஸ்டின் கேட்ப பார்ப்போம். நச்சிலை பிரித்தெழுத கிடைப்பது நச்சு ப்ளஸ் இலை, நச்சு ப்ளஸ் சிலை, நச் ப்ளஸ் இலை, நச்சு ப்ளஸ் இலை, நச்சிலை. எப்படி பிரிக்கிறது? நச்சு ப்ளஸ் இலை, நச்சு ப்ளஸ் சிலை, நச்சு ப்ளஸ் இலை, நச்சு ப்ளஸ் இலை. விடை தெரியவில்லை. ஈ விழுந்து விடை தெரியவில்லை. இதுக்கு ஆன்சரை பார்த்துங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், தே மதுரம் பிரித்தெழுத கிடைப்பது. தே மதுரம் பிரித்தெழுத கிடைப்பது தே ப்ளஸ் மதுரம், பி தேன் ப்ளஸ் மதுரம், சி தேன் ப்ளஸ் துரம், டி தே ப்ளஸ் துரம். ஈ விடை தெரியவில்லை. தேன் மதுரம், தே மதுரம் பிரித்தெழுத கிடைப்பது. அதுக்கடுத்து மூணாவது கொஸ்டின், பாசிலை. பாசி ப்ளஸ் இலை, பி பா ப்ளஸ் இலை, சி பசுமை ப்ளஸ் இலை, டி பச்சு ப்ளஸ் இலை. பாசிலை பாசி ப்ளஸ் இலை, பி பாஸ் ப்ளஸ் இலை, சி பசுமை ப்ளஸ் இலை இலை, டி பச்சு ப்ளஸ் இலை. பாசிலை பிரித்தெழுத கிடைப்பது, தேமதுரம் பிரித்தெழுத கிடைப்பது. இதெல்லாம் மோ மேலே உள்ளதுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கோம். அதனால் அதை பார்த்துங்க. இது வந்து எத்தனை நீங்கள் கரெக்டாக எழுதிருக்கீங்கன்னு கமெண்டில் இது இது பண்ணுங்கள். மூணு கொஸ்டினில் நச்சிலை, நச்சு ப்ளஸ் இலை, நச்சு. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தால் ஓகே தான். நீங்கள் தெரிஞ்சிருந்தால் மூணுக்கு மூணு எழுதுனாலும் தப்பு கிடையாது. நீங்கள் புதுசாக தெரியாமல் இருந்து தான் நான் சொல்கிறது. தெரிஞ்சிருந்தா நான் ஓகே தான். ஏற்கனவே தெரிஞ்சிருந்ததுன்னா அதை பற்றி நான் பேச வரல. அது நீங்கள் வந்து டாப் மோஸ்ட்டில் இருக்கீங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. Thank you for வாட்சிங். Thank you thank you so much.